திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கற்கடேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 91வது திருப்பதிகம் திருந்துதேவன்குடி. இந்த பெருமானுடைய கோவிலுக்கு நண்டாங்கோவில் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா நண்டுங்கிறது கற்கடம். இந்த நண்டு வந்து சுவாமியை பூஜை பண்ணிருக்கு. ஆனால் எல்லா உயிரினங்களும் இறைவனை ஏத்துது சிவபெருமான. அப்படிப்பட்ட ஒரு ஆதி அந்தமில்லா நாயகன் சிவபெருமான். இந்த கும்பகோணத்து அருகிலே காவிரி வடகரை திருத்தலம் இந்த திருந்துதேவன்குடி. திருமுறை 3 25வது திருப்பதிகம். இந்த பதிகத்துல ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த ஊரில் சம்பந்த பெருமானுடைய திருக்கடை காப்பு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏனையோர் கிடைக்கல, அவர்களுடைய பாடல் கிடைக்கல நமக்கு. சுவாமி வந்து நல்லா ஒரு 1.5 அடி உயரம், ஒரு 3/4 அடி அகலம், இந்த அளவுல ஒரு திருமேனியை நீங்க கற்பனை பண்ணிட்டீங்கன்னா பெருமானுடைய திருமேனி திருவுருவம் அந்த மாதிரி ஒரு திருமேனியுடைய அழகுடையது. இந்த பதிகம் முழுக்க முழுக்க என்ன சொல்றாருன்னு சொன்னா, இறைவனுடைய மிகப்பெரிய பெருமையை அவர் அணைதலினால இந்த உயிருக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய லாபம் என்ன அப்படிங்கிற தெளிவா வரிக்கு வரி சொல்ற. ரொம்ப அருமையான பதிகம் திருச்சிற்றம்பலம். மருந்து வேண்டில் இவை, உங்களுக்கு மருந்து வேணுமா? எதுக்கு? உடல் பிணிங்கிறதுக்கு சுவாமி மருந்தா இருக்கார், மருந்தீஸ்வரர். உடல் பிணிக்கு மருந்தாவான். அதான் மருந்து வேண்டில் இவை. மந்திரங்கள் இவை. என்ன மந்திரம்? இந்த திருவைந்தெழுத்துங்கிற மகா மந்திரமா இறைவன் வெளிப்பட்டு பிறவிங்கிற பெரும் பிணியை நீக்கக்கூடிய மருந்தாகிறார். ஆக உடலுக்கான மருந்தாகவும் உயிர் இறைவனை அடைவதற்கான மந்திரமாகவும் இறைவனாகிறார். மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை. எப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய திருநாமத்தையும் பெரும் புகழையும் கேட்டாலே போதுமே, பெரிய புண்ணியமாச்சு, சிவ புண்ணியம் சேர்ந்து போயிருமே. அதனால அதையெல்லாம் ரொம்ப விரும்பி கேட்கணும். அப்படிப்பட்ட புண்ணியங்கள் அல்லவா இறைவனுடைய பெருமைகளே. திருந்துதேவன்குடி தேவ தேவு எய்திய, யாருடைய புகழ்? இந்த திருந்துதேவன்குடி இருக்கக்கூடிய தேவ தேவுனா மகாதேவர், தேவருக்கெல்லாம் தேவனாக சிவபெருமான். அருந்தவரு தொழும் அடிகள் வேடங்களே. எல்லா சுவாமியுடைய அடியவர்கள அருந்தவமும் உடையவங்க, மாதவம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் வந்து வழிபடக்கூடிய இந்த திருந்துதேவன்குடியிலே அவருடைய வேடங்கள், அடிகள்னா தலைவர்ன்ற பொருள். சிவபெருமானுடைய வேடங்கள் அப்படிப்பட்டது. அவருடைய வேடங்களே மருந்து மந்திரம் கேட்கப்படும் புண்ணியம் இவ்வளவு கொடுக்குமே. அவருடைய வேடம்னா என்னதப்பானா அந்த திருநீரு, அந்த பிறை, சடை, அந்த சடைமுடி, நல்ல ருத்ராக்கம், அந்த கொன்றை, திரிசூலம், இவையெல்லாம் பார்த்தோம்னா அவரே ஆனந்தம் சிவபெருமான். அப்படி அதான் அந்த வேடங்கள், அப்படிப்பட்ட வேடமுடைய பெருமான். இன்னொன்று, ஒவ்வொரு உயிரையும் ஆட்கொள்ள வல்லக்கூடிய வேடம். அவ்வளவு உயிருக்கு உயிருக்கு எப்படி எப்படியோ அந்தந்த வேடம் எடுத்து வந்து சுவாமி மேலே எடுத்து கொண்டு போறார். அப்படிப்பட்ட வேடமுடையவர். வீதி போக்கு ஆவன, நல்லா திருவீதி வரும்போது நல்ல சுவாமியுடைய அணிகலன்கள் அணிந்து அப்படிப்பட்ட வரக்கூடிய பெருமான். வினையை விரட்டுவ வீட்டுவன, அந்த வினைகளெல்லாம் விரட்டி அடிச்சிருவார். வீட்டுவன எல்லாம் தள்ளி ஓடி போயிடும். அது வரும்போது அதை கண்ணுற்றவங்க அத்தனை பேரும் வினை போயிடும். ஓதி ஓர்க்கப்படா பொருளை ஓர் விற்பன. அது என்னன்னா, யாரும் சொல்லி ஒரு இப்ப படிச்சு அதை சொல்லி அதை கேட்டு அதன் மூலமா ஞானம் வர முடியலன்னா கூட அது எல்லாம் சிவம் செய்யும். இப்ப படிச்சதால எல்லா ஞானமும் வந்துட போறதில்லை. இல்லை கேள்வினாலும் ஏதோ இறைவன் கருணையால ஒரு கொஞ்சம் தான் சில பர்சன்டேஜ் நமக்கு ஆன்மீகத்துல முன்னேறும். ஆனா சிவத்தையே சிந்திக்கிறோம் பாருங்க, அப்ப அது எல்லாத்துக்கும் மேலான பொருளை சொல்லி கொடுக்கும் அந்த ஞானம். அதான் சிவஞானம். சிவஞானத்தை போல எதுவுமே, ஏன்னா கற்காமையே அந்த கலைகள் எல்லாம் கொள்ள சொல்லக்கூடிய அற்புதமான சுகம் இல்லைவா? ஏன்னா இது வந்து நம்முடைய அனுபவத்தின் ரீதியா நம்ம பெற்ற அனுபவத்தினால்தான் அறிவு பெற முடியும், நம்ம கற்கிறதுனாலையும் கேட்கறதுனாலையும். ஆனா இறைவனுடைய கருணைய தன்னையும் அவனையும் இரண்டரை அன்பு செலுத்தணும்னு சொன்னா அதனுடைய தெளிவே வேற, அது சிவஞானம். தீதியில், ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படையா இருக்கக்கூடியது இந்த நூல் ஞானம். ஆனா அவைகளுக்கெல்லாம் அவே முடிவல்ல, முடிந்த முடிவு சிவஞானம். தீது இல் தேவன் குடி தேர்வு தேவு எய்திய தேவ தேவு எய்திய. அது எப்படிப்பட்டதுன்னா நன்றுடையான் தீதே இல்லாதவர் சுவாமி. அது ஒரு நாளும் தீது இல்லை. அப்படிப்பட்ட தேவன்குடி மகாதேவருடைய அவருடைய திருவடி எய்திய ஆதி அந்தமிலா அடிகள் வேடங்களே. அவருக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பாவம். ஏன் அப்படின்னா அவர் சேர்ந்தறியா கையன், அவன் கை ஒரு நாளும் சேர்ந்தறியாது. ஏன்னா அவருக்கு மேல ஒருத்தர் கூட இல்லை. பயமா அது ஒன்று கூட இல்லை. ஏன்னா to be a hero without fear, பயமே இல்லாதவன் தான் ஹீரோ. நம்ம சிவபெருமான் தான் ஹீரோ.
ஏன்னா அவர் நல்லிரு, அவர் பெருமையை என்னன்னு சொல்ல உண்மையிலே வாயடைச்சு தான் போய் நிற்கணும். அப்படிப்பட்ட பெருமான் என்ன அவர் ஒவ்வொன்றும் தத்துவங்கள் கூடிய எப்படியெல்லாம் உயிருக்கு உயிராக வந்து ஏகனாயிருந்து அநேகனாயிருந்து எப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மகாபலநாதர் அவர். அப்படிப்பட்ட பெருமான் ஆதி அந்தமிலா அடிகள் வேடங்களே. அடுத்தது மானம் ஆக்குவன. மானம்னா பெருமை. நம்ம வாழ்க்கையில ஒரு பெருமையாக வாழலாம். அவரோட அவர் சேர்ந்துட்டோம்னா அவரோட கை கோத்துக்கலாமே, ரொம்ப ஆனந்தமா இருக்கலாமே. உண்மையிலேயே இவெல்லாம் நல்ல பொருளும் புகழும் கொடுக்குற மாதிரி கொடுக்கும். இந்த சொரிஞ்சு விட்டா இதமா இருக்கும், அப்புறம் புண்ணாயிரும். அது போலதான் இந்த உலக இன்பங்கள்ல கொஞ்சம் நல்லதா இருக்கும். அப்படியே போலான்னு போடாதான் தெரியும் அதனுடைய புண்ணை என்னங்கிறது தெரியும். அது சொல்ல வேண்டியதே இல்லை. உணவுல அது இதெல்லாம் ஒரு காலையில இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்ல சொல்ல எதுதான் நல்லதுன்னு போனோமோ அதெல்லாம் நமக்கு எதிராக போயிடும். ஆனா சிவபெருமான் அப்படி இல்லை. அவர் தன் திருவடி கொடுத்து தனக்கு நிகராக கொண்டு வந்து வைக்கக்கூடிய ஒரே பெருமான் சிவபெருமான். பெருமையினால் எம்மை பெற்றார், பேணுதலால் எம்மை பெற்றார், பெருமையில் எம்மை வைப்பாருங்கிறார் சாமி. அப்படி அடியார் அவங்க அப்படிங்கிறார். மானம் ஆக்குவன மாசு நீக்குவன. இந்த மனசுல கண்டது உலகியல் எண்ணங்கள் வந்து வந்து அந்த மனசை கெடுத்து குடிச்சாரா. ஆனா சுவாமி நினைக்க நினைக்க இதெல்லாம் அந்த பனித்துளி சூரியன் பட்டவனே எப்படி நீங்குது, அது போல சிவ சிந்தனையில அவ்வளவு க்ளோஸ். மனதினுடைய மாசு அழுக்கெல்லாம் நீங்கிரும். இதை வாஷ் பண்றதுக்கு ஒரு சர்ஃபோ எதுவுமே கிடையாது. சிவநாமமும் சிவ சிந்தனையும் அவருடைய திருநீரும் தான் இந்த மாசை நீக்க வல்லது. வேற எதுவுமே செய்ய முடியாது. வானை உள்வு செல்லும் வழிகள் காட்டுவன. அது என்ன வானை உள்வ செல்லும் வழினா முக்தி நெறி காட்டக்கூடியது சிவபெருமானுடைய நெறி. அதாவது பிறவாமை வேண்டும்னாங்களே அந்த பிறவில்லாத நெறியை காட்டக்கூடியது, என்றும் இன்பம் எய்தலாம் அப்படிங்கக்கூடிய வீடு பேறு கூட காட்டக்கூடிய வழி. தேனும் வண்டும் இசைபாடும் தேவன்குடி. அப்படியே தேன் குடித்த வண்டுகள் எல்லாம் இசைபாடக்கூடிய இந்த தேவன்குடியிலே ஆண் ஐந்து ஆடும் அடி ஆடும் முடிகள் அடிகள் வேடங்களே. அப்படிப்பட்ட முடிவுடைய ஆனைந்து ஆடுதல்னா அந்த பசுவிலே வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர், அதை பஸ்மமாக்கி அதை வந்து கரைத்து அடைந்து ஆடுதல். ஆன்றது பசு. 2 சுழி போட்டா பசு, 3 சுழி போட்டா ஆண்களை குறிக்கும். நாலாவது பாடல் செவிகள் ஆர்விப்பன. பெருமானுடைய புகழ கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரே காது இன்பம் அடையுமா. உண்மையிலே நாக்கு இன்பம் அடையும், எங்கேயாவது மூக்கு கூட இன்பம் அடையும். ஏன்னா ஸ்மெல் வந்து நல்லா வாசனையா இருந்தா மூக்கு நல்லா இருக்கே ஸ்மெல். ஆனா அந்த செவிகள் வந்து இன்பம் அடையிறதுன்னா அது அப்பாவுடைய புகழை கேட்டதான். காதுவே செவிகால் கென்மீன்களோ சிவன் எம்மிறை அப்படின்னு சொல்லி அவருடைய புகழை கேளுங்கப்பா அப்படிங்கிற. சிந்தையுள் சேர்வன.
அப்படியே பெருமான் நினைக்க நினைக்க நல்ல நல்ல கருத்துக்களெல்லாம் முடிச்சுக்களெல்லாம் அவரு நிறைய நிறைய விஷயங்களை வந்து நமக்கு அப்படியே சிந்தையில சேரக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்யும் சுவாமியுடைய சிந்தனை. கவிகள் பாடுவன. கவிகள்னா நல்லா சுவாமி மேல நல்ல திருமுறைகள் எல்லாம் நல்லா பாடல்கள் எல்லாம் தானா மனப்பாடமே பண்ணாம அப்படியே வந்துடும். இதெல்லாம் உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து திருமுறையை எழுத்து கூட்டி படிக்கிறதுலாம் இப்படிலாம் மனப்பாடம் பண்ணாமையே கேட்கறதுனாலையும் அப்படியே பாடி பாடியே நிறைய பேருக்கு அந்த மாதிரியான புதிய விதமான இறைவனை பற்றிய செய்திகளையும் ஏற்ற அளவுக்கு அவங்க வலிமை அடைவாங்க. கண் குளிர்விப்பன. அப்படியே கண்ணுக்குள்ள பெருமான் வைக்க வைக்க கண் அப்படியே சில்லுன்னு ஆயிடும். அது என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, கண்ணு குளிருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கண்கள் உள்ள நீர் ததும்புது, அப்படியே அவர் மேல ஆனந்த கண்ணீர் அவர் நினைச்சு நினைச்சு அந்த நீர் அப்படியே குளிர்ந்து இருக்குமா. அதை எங்க குருநாதர் நீங்க சொல்லுவாங்க, ஞானேஸ்வரி அம்மா, இந்த உலகியல் கண்ணீர் வந்து நேர கன்னத்துல வழியுமா, இந்த அருளியல்ல வர கண்ணீர் வந்து கண்ணீருடைய கடை பகுதி இருக்கு பாருங்க, இந்த காதோரமா அந்த பக்கம் நீர் போகுமா. இந்த நீர் போவதை வச்சு இந்த கண்ணீர் உலகியல் கண்ணீரா அருளியல் கண்ணீரான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லுவாங்க. அதுதான் சுவாமி கருணையால எண்ணணும். அதை புவிகள் பொங்க புனல் பாயும் தேவன்குடி, நல்ல பூமியெல்லாம் நல்லா குளிர்ந்து நல்ல வளம் பொங்குவதான புனல், அந்த காவிரி பாயக்கூடிய தேவன்குடி. அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வேடங்களே. இந்த வேள்வியில போடக்கூடிய அந்த பூர்ணாவதிக்கு அதான் அவி, பூர்ணாவின்னு சொல்லுவாங்க. அந்த அவிகள் எல்லாம் இறைவன் ஏற்று உயிரெல்லாம் உய்யும்படி செய்வாராம். அது நம்ம அவி போடுறது சுவாமிக்காகவே அல்ல, சுவாமிக்காக எந்த செயலுமே சாமி விரும்புது, அதெல்லாம் உயிர்களுக்காக தான் நம்ம செய்யறோம். நமக்காக தான் நம்ம இவ்வளவும் செய்யணும். நம்ம பரீட்சை எழுதுனாதான் நம்ம பாஸ் ஆக முடியும். நாம வந்து சுவாமி தான் பரீட்சை எழுதுவாருன்னா நம்ம பாஸ் ஆக முடியாது. ஆக இறைவன் செய்யக்கூடிய அத்தனை செயலுக்கும் காரணம் எதுன்னா இந்த உயிர் நன்மை பெறணுங்கிறது தான். அதனால அவரை புகழ்ந்து பேசுறதுனால அவர் புகழ்ச்சி ஒன்றும் கூட போறதில்லை. அவர் எப்பயுமே பூர்ணமாவே இருக்கார். ஆனா அவர் பெருமைப்படுத்தப்படுத்த அந்த உயிர் மேல வரும், உயிர் பெருமை பெறும். அதுக்காக தான் அந்த மாதிரி ஐயா அவரை வழிபாடு பண்றது எல்லாமே இந்த உயிர் அந்த ஆன்மா சுத்தப்படுத்தி நல்லா இருக்குன்றதுக்காக தான் இவ்வளவு ஆகமங்களையும் சாமி சொல்றார். விண் உலாவும் நெறி, வீடு காட்டும் நெறி. விண்ணுலாம்னா இந்த சொர்க்கம் முதலிய இந்த தேவலோகங்கள்லாம் செல்லக்கூடிய வழிகளை எல்லாம் காட்டுமா. வீடு காட்டும்னா எப்பா எனக்கு எதுவுமே வேண்டாம்பா, எனக்கு அப்பாவுடைய திருவடி தவிர எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். ஏன்னா எவ்வளவு காலம் அங்க தங்கி நான் அந்த சொர்க்கம் முதலிய லோகங்கள்ல நான் போகத்தை அனுபவிச்சாலும் ஒரு கால எல்லையில அந்த போகம் வந்து என்னுடைய பேலன்ஸ் காலியான உடனே நின்று போயிடும். அப்புறம் திரும்ப நான் வந்து பிறக்கணும். அதனால எனக்கு எதுக்கு திரும்ப திரும்ப இந்த வேலை எனக்கு வேண்டாம், எனக்கு உன்னுடைய திருவடி தான் வேணுங்கிறவங்களுக்கு வீடு காட்டும் நெறி. அப்படியே பெருமான் தன்னுடைய திருவடியை காட்டுவாரு.
முக்தி நெறி கொண்டு போயிடுவார். மண் உலாவும் நெறி, இந்த மண்ணிலே நல்ல வண்ணமாக நன்னெறியாக வாழ்வதற்காகவும் சுவாமியுடைய கருணை இருக்கு. மயக்கம் தீர்க்கும் நெறி. மயக்கம்னா இப்ப நம்ம தான் உடல், இந்த நாக்கு, கண்ணு, மூக்கு, இந்த அறிவு, இந்த எல்லாமே இத்தியாதி இத்தியாதி, இதுதான் என் நானுன்னு நினைச்சிட்டு வாழ்றது. தத்துவங்களோடு கூடி வாழக்கூடிய வாழ்க்கை தான் உண்மை நினைக்கக்கூடிய நிலை தான் மயக்கம். உண்மையிலே நாம வந்து நம்ம பேரை ஒன்று வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சடலமா நம்மனா அது இல்லை. இது ஒரு படகு. அது எம்பெருமான் அக்கறையில நல்ல மணல் கரைக்கு சுவாமியுடைய திருவடி சேர்க்கறதுக்காக இதை நமக்கு ஒரு போட்டாக நமக்கு கொடுத்துருக்காரு சுவாமி. அதனால அதுவே தான் நாம நினைச்சுக்கிட்டு நம்ம மயங்கி போயிருக்க கூடாது. அது அந்த மயக்கத்தை தீர்க்கக்கூடியவர் சிவபெருமான். தென் இலா வெண்மதி தீண்டு தேவன்குடி, அவ்வளவு உயர்ந்த அந்த மாடங்களும் கூடிய அந்த நிலவுகளே வந்து தொடுமளவுக்கு உயர்ந்த தேவன்குடி அண்ணல் தலைவர் சிவபெருமான். ஆனேறு உடை அடிகள் வேடங்களே, அந்த காளையப்பின் மேல வரக்கூடிய தலைவர் சிவபெருமானுடைய வேடங்களாகும். பங்கம் என்ன படர் பழிகள் எண்ணப்படா, புங்கம் என்ன படர் புகழ்கள் எண்ணப்படும். அது என்ன அப்படின்னா, இப்ப சிவனடியாரா இருப்பாங்க இருந்து, ஆனா முந்தி தன்னுடைய பழிப்பாவங்கள் எல்லாம் ஏதோ ஒரு தவறான வாழ்க்கையில கொஞ்ச காலம் இருந்திருந்திருக்கலாம். ஆனா நீங்க அதை மாதிரி நினைக்காதீங்க. அவங்க எப்ப இறைவனுடைய திருநாமத்தையும் திருவைந்தெழுத்தையும் அந்த திருநீற்றையும் அணிஞ்சிட்டாங்களோ அதற்கப்புறம் அவங்க அந்த பழைய நிலைகளை சொல்லி நம்ம அவங்கள புண்படுத்தக்கூடாது. அதுதான் சொல்றார். பங்கம் என்ன படர்பலிகள் எண்ணப்படா அப்படின்னா எண்ணாதீங்க. புங்கம் என்ன படர் புகழ்கள் எண்ணப்படும். அவங்க சொல்ல முடியாத புகழ் நிலைக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள ஏதோ பழச பேசி அவங்கள வந்து தரக்குறைவா நினைக்காதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. திங்கள் தோயும் பொழில் தீண்டு தேவன் குடி, நல்ல சந்திரன் வந்து தொடும் அளவுக்கு உயரமா இருக்கக்கூடிய மரங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த தேவன்குடி அங்கமாறும் சொன்ன அடிகள் வேடங்களே. ஆரங்கம் நால்வேதம் உரைத்தாரல்லவா தட்சிணாமூர்த்தி, அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய வேடங்களாகும். கரைதல் ஒன்றுமில்லை. கரைதல்னா குற்றம் சொல்தல். இந்த காக்கா கரையுதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி இந்த கரைதல் இந்த இடத்துல குற்றம் சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கை. கருத வல்லார் தமக்கு, சிவபெருமானே நினைக்கிறவங்களுக்கு, அப்படிப்பட்ட வல்லமை உடையவர்களுக்கு உரையில் ஊனமில்லை. அவங்க சொல்லுல என்ன சொன்னாலும் அது குற்றமே இல்லை. என்னன்னா அவங்க சொல்றது வந்து நடைமுறைக்கு உகந்ததா இருக்கும். ஆனா உண்மையிலேயே அது எல்லாமே பாத்தீங்கன்னா அது நல்லதாவே ஆயிடும். அது அவங்க என்ன செய்தாலும் குற்றமே செய்யணும் குணமெனும் கொள்கை கருதினார் இல்லையா சுந்தரர். அதுபோல அந்த உரையில வரக்கூடிய தவறு கூட அது ஊனமாகாது, குற்றமாகாதான், அருளாவே ஆகுமா. உலகினில் மன்னுவார், அப்படிப்பட்ட இந்த உலகிலே இருக்கக்கூடிய நல்ல நிலைத்து மண்ணுதல்ல நிலைத்து இருப்பாங்களாம். நிலைமிசை நீடு வாழ்வார் அதுதான் சொல்ற. திரைகள் பொங்க அலை அடித்து பொங்கக்கூடிய அந்த காவிரி பாயக்கூடிய தேவன்குடி அறையில் வெண் கோவணத்து அடிகள் வேடங்களே. அப்படிப்பட்ட குணமுடையவர் இடுப்பிலே அந்த கோவணத்தை கட்டி மறைபொருள், அதுதான் மறைபொருள் வேதமாக இருக்கக்கூடிய பெருமான். அப்ப ஏழாவது பாட்டு நிறைவாயிடுச்சு. எட்டாவது பாட்டு, உலகம் உட்கும் திரள் உடை அரக்கன் வழி. இந்த உலகத்தையெல்லாம் அடக்கக்கூடிய திறமை உடையவன் யாரு? ராவணன். அவனுடைய வலிமை. விலகு பூதகணம் வெறுக்கும் வேடத்தின், அவனே இந்த பூதங்களை சிவகணங்களை பார்த்துட்டு சிவபூதங்களை பார்த்துட்டு அப்படியே பயப்படுற அளவுக்கு வருவார் சிவபெருமான். அப்படிப்பட்ட வேடத்தின் திலகமாறும் பொழில் சூழ்ந்த தேவன்குடி, அப்படியே இந்த சிறந்த தலை சிறந்த சோலைகள் சூழ்ந்த தேவன்குடியில அலர் தயங்கும் முடி, அலர்னா மலர், நல்ல மலர்கள் வைத்திருக்கக்கூடிய சுவாமியுடைய திருமுடி திருச்சடை, அதுதான் அவருடைய அடிகளுடைய வேடங்களே. துலக்கம் இல்லாதன, பெருமான் நினைச்சிட்டே இருந்தோம்னா நடுக்கம் இருக்காது. அப்போது ஏற்கனவே சொன்னார் இல்லையா, மண் பாதளம் புக்கி மால்கடல் மூடினும் விண்பால் திசை கட்டி இருசுடர் வீழினும் அஞ்சல் நெஞ்சே தின்பால் நமக்கு ஒன்று உண்டு கண்டோம் பாதிரி புலியூர் கண்பாவு நெற்றி கடவுள் சுடரான் கடலினையே. சுவாமியுடைய திருவடி நினைக்கும் போது மண்ணு போய் விண்ணிலிருந்து மண்ணு விழுந்தானே மண்ணு போன என்ன என்ன ஆனா என்ன எனக்கு என்னப்பா, சூரிய சந்திரன் இரு சூரியன் விழுந்தாலும் எனக்கு பத்தி கவலையில நான் பயப்படவே மாட்டேன். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அந்த மாதிரி சொன்னாரே, அதுதான் ஞான சம்பந்தம். துலக்கம் இல்லாதன நடுக்கமே வாழ்க்கையில வராது. எது நடந்தாலும் நடக்கட்டும், பார்த்துக்கலாம். தூய தோற்றத்தன, அப்படிப்பட்ட தோற்றம் உடையது தூய்மை, அந்த மன தூய்மை எப்போதும் இருக்கக்கூடிய நிலையில கொடுப்பார் சுவாமி. மனம் தூய்மை அடைஞ்சிட்டாலே எல்லாமே சரியாயிடும். அதுதான் சொல்றார், தூய தோற்றத்தன விளக்கம் ஆக்குவன. எப்படின்னா சுவாமி வந்து புரிதல் செய்வார். எல்லாத்துலேயுமே நன்மை தீமைகளை ஆய்ந்து அது எது சரிங்கிறது நம்ம செய்யக்கூடிய அந்த விளக்கத்தை சுவாமி கொடுப்பாரு. வெறி வண்டு ஆறு, வெறினா வாசனை உடைய நல்ல மலர்கள் நிறைந்த வண்டுகளெல்லாம் சூழ்ந்த பொழில் சோலைகள் சூழ்ந்த திளைக்கும் தேவன்குடி திசைமுகனோடு மால், நல்ல நான்முகனும் திருமாலும் அளக்க ஒன்னா, அவர்களால அடிமுடி காண முடியாத வண்ணத்து அடிகள் வேடங்களை, அப்படிப்பட்ட தன்மை, இன்ன தன்மையின் என்று எழுதி காட்டோனாதே. அவர்கிட்ட அவரை போய் நம்ம அறிவுல இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்னு நம்ம வந்து ஒரு யானையை பார்த்த குருடனை போல அவர் எல்லா தன்மையா எல்லா உருவமா எங்கும் நிறைஞ்சு எப்படியெல்லாம் இருக்கார். ஆனா நம்ம கூர்த்தனை ஞானத்தை கொண்டுணர்வார் தம் கருத்தில், நம் கருத்தளவுல பெற்ற அனுபவத்துல வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
செரு மருதம் துவர்த்தேர் அமன் ஆதர்கள். அது என்ன மருதமலை, அந்த மருத மரத்தினுடைய இலைகளை எல்லாம் மூடியிருப்பாங்க பௌத்தர்கள், அமணர்கள். இவங்க ரெண்டு பேரும் உரு மருவப்படாத தொழும்ப, அவங்க கிட்ட கூட போக முடியாத அளவுக்கு ஒரு ஒரு ஏன்னா ஒரு ட்ரெஸ் இல்லாம இருந்தா போக முடியாது பாருங்க, அதுதான் தான் சொல்றேன். அப்படிப்படக்கூடியவங்க தோற்றமுடையவர்கள். தம் உரை கொலையில் அவங்களுடைய உரைகளை கேட்காதீங்கோ. திருமருவும் லட்சுமி இருக்கக்கூடிய பொய்கை சூழ்ந்த நல்ல அழகான தாமரை தடாகம் நிறைந்த தேவன்குடி அருமருந்து ஆவன, அதுதான் கிடைத்தற்கரிய, யாராலும் கிடைக்க முடியாது நம்ம அப்பாவுடைய அன்பு, அதை பெற்றுட்டா போதுமே. அருமருந்து ஆவன அடிகள் வேடங்களே, அப்படிப்பட்டது என் தலைவன் சிவபெருமானுடைய வேடமாகும். சேட தேவன்குடி தேவர் தேவன் தனை, கடைசி பாட்டு பதிகம் நிறைவாகுது. சேடர்னா தேவர்களெல்லாம் வணங்கக்கூடிய தேவன் சிவபெருமான், அவர் இருக்கக்கூடிய எங்க இடம் நம்முடைய இந்த அற்புதமான திருந்துதேவன்குடி. மாடம் ஓங்கும் பொழில் மல்கு தன் காளியான். இப்ப இப்படிப்பட்ட தேவன்குடியில் இருக்கக்கூடிய தேவதேவனை மகாதேவரை வணங்கக்கூடியவர் இப்ப சீர்காழிக்கு வந்துட்டார். மாடம் ஓங்கும் மாட மாளிகை நிறைந்த சோலை சூழ்ந்த குளிர்ச்சியான சீர்காழியில் இருக்கக்கூடிய நாடவல்ல பெருமானையே நினைத்து வல்லமை பெற்றது தமிழ்ஞான சம்பந்தன பாடல் பத்தும், தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன இந்த பாடல் பத்தும் வல்லாருக்கு இந்த பதிகத்தை நல்லா மனப்பாடம் பண்ணி அல்லது இந்த நல்லத்தை பாராயணம் பண்ணி இதனுடைய பொருள்களை எல்லாம் உணர்ந்து சிவத்தை நினைத்து பாட வல்லார்கள் இல்லையாம் பாவமே, அவர்களுக்கு பாவமே இல்லை, அவங்கெல்லாம் புண்ணியன் அப்படின்னு சொல்லி பதிகத்தை நிறைவு செய்கிறார் ஞானசம்பந்த பெருமான். திருவடிகள் போற்றி போற்றி.